இருபது மாவட்டத்திற்கு கடுமையான கனமழை, கனம் முதல் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக போகுது. தயவு செய்து எச்சரிக்கையா இருங்க. இப்படி தாங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் மழை மட்டும் வர மாட்டேங்குதுன்னு சொல்லி மட்டும் நினைக்காதீங்க. தயவு செய்து அப்படி மட்டும் ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதை மறந்துடுங்க. அக்டோபர் நான்காம் தேதியிலிருந்து உங்களுக்கு நம்ம மழை வாய்ப்புகள் பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம். அக்டோபர் ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் எட்டு தேதிகளில் கன முதல் மிக கனமழைங்கிறது கடுமையாக தமிழ்நாட்டில் கொட்டி தீர்க்க போது. இன்று முதலாக பரவலாக இன்னும் நிறைய மாவட்டங்களில் மழை பொழிவுகள் கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சு அடுத்தடுத்து வரும் நாட்களில் கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்கும். நிறைய மாவட்டங்களில் பகல் நேரம் இப்போ வெயிலை பார்த்துட்டு மழையே வராது போல இருக்குன்னு நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதைத்தான் இப்போ நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வரக்கூடிய மிக கனமழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். நிறைய மாவட்டங்கள் சிக்க போகுது மிக கனமழையில். எந்த அளவிற்கு வெயில் பயங்கரமாக கொளுத்திக்கிட்டு இருக்கோ அதை விட இரண்டு மூன்று மடங்கு மழை பொழிவு, கிட்டத்தட்ட வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவு கூட நமக்கு மழை காத்துக்கிட்டு இருக்கு இந்த அக்டோபர் மாசத்துல. வெள்ளப்பெருக்குல நவம்பர் டிசம்பர்ல தாங்க வரும், அக்டோபர்லாம் வராதுங்க அப்படின்னு சொல்லி தப்பா நினைச்சிடாதீங்க. அக்டோபர்ல வெள்ளப்பெருக்கு காத்துக்கிட்டு இருக்கு. கடைசி இரண்டு வாரங்கள் பத்தி நம்ம பேச போறோம். முதல் இரண்டு வாரங்களுக்கும் எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம சொல்லிடலாம். தமிழ்நாட்டில் கொளுத்தும் வெயில் முடிவுக்கு வந்து கனமழையானது தீவிரமடையும். முதற்கட்டமாக நமக்கு வந்து எந்தெந்த மாவட்டங்களில் மழை பொழிவுகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம அறிவித்தபடி எந்த மாற்றமும் இல்லாமல் சொல்லிய தேதிகளில் கனமழை வந்து வெளுத்து வாங்கும். நீங்கள் முந்தைய வானிலை அறிவிப்புகளை நீங்கள் போய் பாருங்கள், எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த மாவட்டத்தில் மழை வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருப்போம். இந்த வானிலை அறிக்கையிலையும் எந்தெந்த தேதிகளில் எந்த மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை வரும், அந்த வெள்ளப்பெருக்கு எப்போ வரப்போகுது, எந்த மாவட்டங்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்படும், எந்த தேதிகளில் வெள்ளப்பெருக்கு வரப்போகுது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக இந்த வானிலை அறிக்கையில் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து தொடர்ச்சியாக அக்டோபர் நான்கு முதல் பத்து வரை அநேக மாவட்டங்களில் கனமழையானது தீவிரமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டத்தில் தான் நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். சென்னை மற்றும் திருவள்ளூர் பொறுத்தவரை கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் மிக கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. அக்டோபர் நான்காம் தேதி இரவு நள்ளிரவுல மழை ஆரம்பிச்சு ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் எட்டு தேதிகள் வரைக்கும் இந்த கடலோர மாவட்டத்தில் மழை விட போறதே கிடையாது. ஒரு நான்கு ஐந்து நாட்கள் ரொம்பவே தீவிரமான மழை இருக்கும். சில சமயங்களில் கனம் முதல் மிக கனமழையும் கொட்டி தீர்த்துட்டு போயிடும். அதனால வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினச்சி நீங்கள் கடலோர மாவட்டத்தில் தயவு செய்து கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லாமல் மழை வராதுன்னு மட்டும் நினச்சிடாதீங்க.
நீங்க நினைக்கிறத விட இரண்டு மடங்கு மழை பொழிவு அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. இவங்க இப்படிதான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஆனா மழை மட்டும் வராதுன்னு சொல்லி தவறாக நினைக்க வேண்டாம். ஆகவே தொடர்ந்து ஒரு ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் மழை பொழிவுக்குள்ள நம்ம தமிழ்நாடே போக போகுது. அதில் இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில அக்டோபர் நாலுலேருந்து அக்டோபர் பத்து வரைக்கும் தயவு செய்து நீங்கள் வந்து இந்த தேதியெல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் மழைன்னு பார்த்த உடனே வானிலை அறிக்கையை கேட்காமலேயே கமெண்ட் செக்ஷனில் வந்து மழை வரவில்லை ப்ரோ, கடலூர் மாவட்டம் மழை வரல, சென்னை மழை வரல அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட ஆரம்பிச்சிடுறீங்க. நீங்கள் வானிலை அறிக்கையை முழுமையாக கேட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் போட மாட்டீங்க. ஏன்னா எந்தெந்த மாவட்டத்தில் எந்த தேதியில் உங்களுக்கு மழை வந்து தீவிரமாக இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதுக்கப்புறமா டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் அக்டோபர் ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் எட்டு தேதிகளில் டெல்டா மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. இதை விட தெளிவாக யாராலையும் வானிலை வந்து சொல்ல முடியாது. உங்களுக்கு நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். அக்டோபர் மூன்றாம் தேதி, நான்காம் தேதி, அதாவது நம்ம சொல்லக்கூடிய இந்த தேதிகள் தான். அதாவது இன்று முதலாகவே நமக்கு தமிழ்நாட்டில் பரவலாக நமக்கு மழை பொழிவுங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆனால் குறிப்பிட்டு டெல்டா மாவட்டத்தில் சொல்லணும் அப்படின்னா கடுமையான கனமழைங்கிறது அக்டோபர் ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் எட்டு தேதிகளில் கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும் டெல்டா மாவட்டங்களில். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டம் வட தமிழக உள் மாவட்டங்கள். இந்த வட தமிழக உள் மாவட்டங்களில் மிக கனமழை கண்டிப்பாக பெய்யும் அப்படின்னா திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள் நம்ம நிச்சயமாக சொல்லலாம். அதுக்கப்புறம் சேலம், கரூர், நாமக்கல்லிலும் கனம் முதல் மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறோம். எப்போ அப்படின்னா அக்டோபர் ஐந்துலேருந்து பத்து தேதிகள் இந்த காலகட்டங்களில் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் கடுமையான மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். அக்டோபர் நான்காம் தேதி, அதாவது நாளைய தினங்களிலிருந்து படிப்படியாக நமக்கு மழையானது மிதமானது முதல் கனமழையாக அதிகரித்து நாளை மறுநாள் முதல் இன்னும் தீவிரமான மழை பொழிவாக மாறப்போகுது. எல்லாமே நீங்கள் எதிர்கொள்ள தயாராக இருங்க. அதுக்கப்புறம் இந்த மாத கடைசியில், அதாவது இந்த அக்டோபர் மாதம் முடியும் தருவாயில் கடைசி இரண்டு வாரங்களில் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அது எந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் பகல் நேரங்களில் இப்போ உங்களுக்கு வெயில் அதிகமாக இருக்கலாம். நாளை நாளை மறுநாள் முதல் படிப்படியாக பகல் நேர வெப்பநிலை குறைந்து மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதில் தேதிகள் எல்லாமே நீங்கள் வந்து மறக்காமல் குறித்து வச்சுக்கோங்க. எந்தெந்த மாவட்டங்கள் எந்தெந்த தேதிகள் சொல்கிறோம் அப்படிங்கிறத. ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள் அக்டோபர் ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் எட்டு தேதிகளில் பெரும்பாலான இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையாக இருக்கும். அதுக்கப்புறமா சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழை தீவிரமடையும். வரப்போகிற நாட்களிலும் கனமழை தொடர்ச்சியாக இந்த பகுதிகளில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அக்டோபர் முதல் இரண்டு வாரங்கள், முதலாவது வாரமும் அடுத்து வரக்கூடிய இரண்டாவது வாரமும் வட தமிழ்நாட்டில் அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா கடைசி இரண்டு வாரங்கள், அக்டோபர் மூன்றாவது வாரமும் அக்டோபர் நான்காவது வாரமும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில மிக கனமழை முதல் அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாக போகுது. அப்போது எந்தெந்த நாட்களில் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம பேசிகிட்டு இருக்கோம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அக்டோபர் இரண்டாவது வாரம் வரைக்கும் கன முதல் மிக கனமழையாகவும், அக்டோபர் மூன்றாவது வாரம் மற்றும் நான்காவது வாரத்தில் தென் மாவட்டங்கள் மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகள் அக்டோபர் கடைசி இரண்டு வாரங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழை வரை ஓரிரு இடங்களில் பதிவாக போகுது. பருவமழை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை வந்து தொடங்குறதுக்கு முன்னாடியே நிறைய மாவட்டங்களில் மிக கனமழை வந்துடும். நம்ம இவ்வளோ நாட்கள் நம்ம பொறுமையாக நம்ம காத்திருந்துட்டோம். இன்னும் நமக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திலிருந்து மழை பொழிவுங்கிறது தீவிரமாக ஆரம்பிச்சிடும். வெயில் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுதுங்க. இந்த வெயில் வந்து நிரந்தரம் கிடையாது. இப்போ அடுத்து வரக்கூடிய பத்து முதல் பதினைந்து நாட்களுக்கு தொடர்ச்சியான கனமழை மட்டுமே இருக்க போது மழையை மட்டுமே நம்ம பார்க்க போகிறோம். எப்படா இந்த மழை முடியும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லா மாவட்டங்களிலும் கனமழை வெளுத்து வாங்கிறோம். எங்களுக்கு மழை வேண்டாம், வெயில் வந்தால் போதும்னு கமெண்ட் எல்லாம் பார்க்க போகிறோம். அந்த அளவிற்கு தீவிரமான மழை பொழிவுகள் நம்ம தமிழ்நாட்டில் காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் எங்கள் ஊரில் மழை வரல, எங்கள் ஊரில் வெயில் மட்டும்தான் இருக்குது, நீங்கள் மழை மழைன்னு சொல்கிறீங்க, ஆனால் பெருசாக ஒன்றும் மழை வரலன்னு சொல்கிற ஒவ்வொரு கமெண்ட்டும் நாளையிலேருந்து எங்கள் ஊரில் செம்ம மழை ப்ரோ, எங்கள் ஊர் எங்கள் ஊர் முழுவதுமாகவே பலத்த மழை வந்து பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்டை போட போகிறீங்க. அது எல்லாமே நாளை நாளை மறுநாளில் நம்ம கமெண்ட் செக்ஷன் அப்படியே மாறதான் போகுது. எல்லாருமே ஹெவி ரெயின்னு கமெண்ட்ஸ் போட போகிறீங்க. நம்மளும் அதுக்கு வந்து நம்ம ரிப்ளை கொடுக்க போகிறோம். அதை தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு நாட்களும் கமெண்ட் செக்ஷனில் நம்ம வானிலை அறிக்கையை எந்தெந்த மாவட்டங்கள் நீங்கள் கமெண்ட்டில் போடுறீங்களோ முடிந்தவரை நம்ம வந்து பதிலும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரும் நாட்களில் மழையிலேருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் அநேக இடங்களில் பலத்த மழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். நீலகிரி மாவட்டங்கள், கோயம்புத்தூர், தேனி, தென்காசியெல்லாம் இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கின உடனேயே நமக்கு வந்து கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கும். அது வரைக்கும் விட்டு விட்டு கனமழையாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகு தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களும் அதிக அளவு நமக்கு கண்டிப்பாக மழை கிடைக்கும். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.